ஓம் சாய் விஷ்ணு ரூபாய நமோ நமக. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பலன். இன்று பதினாறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சப்தமி காலை எட்டு ஐம்பத்தஞ்சு வரை, பிறகு அஷ்டமி. பரணி நட்சத்திரம் காலை எட்டு நாற்பத்தி ஆறு வரை, பிறகு கிருத்திகை நட்சத்திரம். மேச ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இன்று மனம் குதூகலமாக இருப்பீர்கள். இன்று நாள் முழுவதும் மதியத்திற்கு மேல் தனவரவு நோக்கி செல்லும் உங்கள் எண்ணங்கள் பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்கும் தொழில் அமைப்பிற்கும் லாப அமைப்பிற்கும் இன்று சரியான நாளாக இருக்கப் போகிறது. வணங்க வேண்டிய வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ரிஷபராசி நேயர்களே, பன்னிரெண்டாம் இடத்து, அதாவது சுப விரயங்களுக்கான வரவு, சுப விரயங்களாக இருப்பதாலே வரவு என்று உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். சுக அனுபவங்கள் இருக்கும். தந்தையார் வழி, தந்தையார் ஆரோக்கியம், தந்தையார் வழி பலாபலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பலாபலங்கள் கிடைப்பதிலே சூரியன் சனி இணைவு பெற்றதால் கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டும். அவ்வளவு. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காலபைரவர். மிதுன ராசி நண்பர், மிதுன ராசிக்கு தன் முயற்சி எடுக்கக்கூடிய அமைப்பாக இன்று இருக்கப் போகிறது. லாப சிந்தனைகள் இருக்கும். சுப விரயங்கள் மதியத்திற்கு மேல். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காமாட்சி அம்மன். கடகராசி அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தற்பொழுது சனியுடன் சூரியனும் இணைந்திருப்பதால் அந்த அஷ்டம சனியின் தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தனவரவு ஏற்படுவதிலே தொழில் அமைப்பில் பங்குதாரர்களுடன் அனுசரித்து போகக்கூடிய வீட்டு சூழ்நிலையும் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காலபைரவர். சிம்ம ராசி, ராசி சூரியன் சனி பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு அவஸ்தையான நிலையாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்ல வேண்டும். பாக்கியங்களை பெறுவதிலே தடையும் தாமதமும் வரும். அதை குருபவன் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் சகலத்திலேயும் உங்களுக்கு ஜெயமான நாளாகவே இன்று இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சூரிய பகவான். கன்னிராசி அன்பர்கள், இன்று மதியம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இரண்டு இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராசிரமம் தொடர்கிறது. கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்றாலும் வளர்பிறை அமைப்பில் சந்திரன் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளுடைய நலங்களில் உங்களுக்கு அக்கறை இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு என்று வாய்ப்பு உண்டு. துலாம் ராசி நம் நேயர்களுக்கு மனைவி மூலம் அனுகூலங்கள், வெளியூர் பயணங்கள், லாபங்கள், தொழில் சிந்தனைகள் அனைத்தும் உங்களுக்கு நிரம்ப பெற்றிருப்பீர்கள். பிள்ளைகளுடைய வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்திலே சூரியனும் சனியும் அங்கே இருக்கிறது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை. விருச்சிக ராசி. அர்த்தாஷ்டகம் சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு ஒரு முன்னேற்றமான முயற்சி எடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சுக அமைப்புகளுக்கு சிறு சில பங்கங்கள் வரும். அதாவது சூரியன் சனி அங்கே நாலாம் இடத்தில் இணைந்திருப்பதாலே சுகபங்கங்கள், அதாவது நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், ஓய்வு கண்டிப்பாக தேவை. அது அப்போ நம்ம கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்கிறதோ அதுக்கு தக்கன நம்ம அனுசரித்து போக வேண்டும். இதுவும் ஒரு பரிகாரமான விஷயம்தான். அப்போ விருச்சிகத்துக்கு நான்காம் அதிபதி நீங்கள் மகாலட்சுமி வழிபடும் பொழுது அந்த இடர்பாடுகள் கண்டிப்பாக நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, தனுசிற்கு பிள்ளைகள் பற்றிய சிந்தனை இன்று நாள் முழுவதும் இருக்கும். வேலை அமைப்பு சிந்தனைகளும் இருக்கும். வாக்கியங்கள் அனைத்து வாக்கியங்களும் பெறக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள். முயற்சியை கண்டிப்பாக எடுப்பீர்கள். முயற்சி எடுப்பதிலே கண்டு சற்று சிரமமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் குரு பகவானுடைய பார்வை ராசியில் விழுவதில் எல்லாமே ஜெயமாகும். இன்று நீங்கள் வழங்கி வழங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சீரடி சாய்பாபா. மகர ராசி. ஜென்மச்சனி முடிந்தது உங்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம். பாதச்சனி தொடர்வது சூரியனோட சனி இணைந்திருப்பதாலே வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் என்று சுகம், அதாவது வாகனம், வீடு, வாகன அமைப்பிலே சிந்தனைகள் செல்லும். வெளியூர் பயணங்கள் நிகழலாம். தனவரவு பருவதிலே சற்று சிரமங்கள் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த சனிக்கு உண்டான அந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு உண்டான பிரதியான காலபைரவரை தீபமேற்றி வழிபட எல்லாம் சரியாகும். கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்திலே சூரியன் சனி, இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ராசி அதிபதி சூரியனோடு சேர்ந்து ஒரு எரிச்சலான நிலையில் இருப்பதாலே எதிலுமே அகலக்கால் வைக்காமல் இன்று நிதான போக்கை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். பாக்கியங்கள் பெறுவதாகட்டும், தொழில் அமைப்பாகட்டும், வரவாகட்டும், பழைய வசூலாகட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எச்சரிக்கை. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு தனவரவு, தொழில் அமைப்பு, முயற்சி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதி பாபத்துவமாக யாரிடமும் வாக்குவாதங்கள் வைத்துக்கொள்ள வேண்டாம். எதிரியை சம்பாதிக்க வேண்டாம். இது ஒரு ஒரு ஒன்று மட்டும் நல்ல அறிவுரை. வணங்க வேண்டிய தெய்வம் பிரத்தியங்கரா தேவி.
இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி, பொதுவான செய்தி. நட்சத்திர நட்சத்திரங்கள் மட்டும் எந்த பலனையும் செய்வதில்லை. நட்சத்திரங்களுக்கு எந்த நட்சத்திரங்களுக்கும் தோஷங்களும் கிடையாது. மூல நட்சத்திரம், அயிலை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் நல்லது செய்யும் இப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த நட்சத்திர அதிபதி ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை வைத்துத்தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.